பொழுது விடிஞ்சு பொழுது போனா நமக்கெல்லாம் வருமானம் கரெக்டாக வருதா இல்லையோ, அண்ணங்கிட்ட இருந்து ஆடியோ கரெக்டாக வந்துருது. இதுல சோகம் என்னன்னா, அண்ணன் அவர் பங்குக்கு ஆடியோவை கரெக்டாக அனுப்பிச்சு விட்றாரு, நம்மளால தான் அதுக்கு கவுண்டரா வீடியோவை போட முடியல. என்ன பண்றது? ஆனா ஒண்ணு, அண்ணன் தம்பி தங்கச்சி அத்தனை பேர்த்தோட போன்லயும் கால் ரெக்கார்டர் 24 மணி நேரமும் ஆன்லயா தான் இருக்கும் போல. எதுக்கு ஆகும், எது எப்ப தேவைப்படும்னு யாருக்கு தெரியும், எதுக்கு ரெக்கார்ட் பண்ணி வைப்போங்கிற மோட்லயே தான் அண்ணன் தம்பி தங்கச்சி அத்தனை பேரும் திரிவாங்க போல. வரிசையா ஆடியோக்களா வருது. நல்ல ஆளுகள்கிட்ட சிக்கியிருக்கோம்டா, ஏர்ல பூட்டின எருமை மாதிரியே. ஆக்சுவலா அண்ணனும் தம்பிகளும் அப்பப்ப அள்ளி விடுவாங்கல்ல, நாங்க சாதாரண அரசியல்வாதிகள் மாதிரி கிடையாது, எங்க கட்சி மற்ற அரசியல் கட்சி மாதிரி கிடையாது, நாங்க அமைப்பு மாற்றம், அடிப்படை மாற்றம், அரசியல் மாற்றம்னு அத்தனையும் அப்படியே உருட்டி புரட்டி தலையில தள்ள போறோம், புனிதமான புரட்சிகரமான அரசியலை ஒரே புடுங்கா புடுங்க போறோம் அப்படிம்பாங்கல்ல. ஆக்சுவலா அவங்க சரியா தான் சொல்லியிருக்கிறாங்க, அதனுடைய அர்த்தத்தை நாம தான் சரியா புரிஞ்சுக்கல. ஆக்சுவலா அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, மற்ற அரசியல்வாதிகள்லாம் மகா மகத்துக்கு மகா மகமாவது மனசாட்சியோட பேசுவாங்க, 10 விஷயங்கள் சொன்னாங்கன்னா அதுல 4யாவது செஞ்சு காட்டுவாங்க. எங்ககிட்ட அதெல்லாம் எதுவும் கிடையாது, நாங்கெல்லாம் 100% மொல்ல மாறிகள், 100% கடைஞ்செடுத்த அயோக்கியர்கள் அப்படிங்கிறத தான் அண்ணனும் தம்பிகளும் அப்பப்போ நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. நம்ம மரமண்டைக்கு தான் புரியல. ஏன்னா இப்ப வெளிவர்ற ஆடியோக்கள்லாம் அதைத்தானே சொல்லுது. ரைட், மேட்ரு என்னங்கிறது உங்களுக்கே தெரியும். நேற்று வெளிவந்த ஆடியோக்களை கேட்டு ஆல்ரெடி நீங்க நமட்டு சிரிப்பெல்லாம் சிரிச்சிருப்பீங்க. இருந்தாலும் இன்னொரு தடவை கேளுங்க, அதுக்குள்ள இருக்கிற கிளுகிழுப்புகளை வச்சு நாம கொஞ்ச நேரம் ஜில்லுப்பு தட்டுவோம்.
விடுங்க, விட்டுட்டு வேலையை பாருங்க. நான் ஒரே ஒரு பிசுறு இருக்குது, காளியம்மா. அதுக்கப்புறம் அந்த சிவசங்கரனா சிவராமன் சிவசங்கரன் அவன் ஒரு பிசுறு இருக்குது. ரெண்டையும் தட்டிட்டோம்னா சரியாயிடும். பணக்காரனாக இருக்கிறது எனக்கு பிரச்சனை இல்லை. நகை போட்டுக்கிறது, தங்க நாற்காலி உட்காரலாம் எனக்கு பிரச்சனை இல்லை. ஃபிகர்களோட இருக்கு, அதுதான் எனக்கு வெறுப்பாக இருக்குது. நல்ல நல்ல ஃபிகராக இருக்குது, அது வெள்ளைக்கார ஃபிகர்களாக வச்சுருக்கான், அதுதான் வெறுப்பாக இருக்குது.
இதுல இருக்கிற அந்த ஃபிகர் மேட்ருக்கு அப்புறமா வர்றேன். அதுக்கு முன்னாடி இந்த பிசுரை பார்த்துட்டு போயிடுவான். ஆக்சுவலா இந்த ஆடியோ உண்மையா பொய்யா, இதுல பேசியிருக்கிறது சீமானா இல்லையாங்கிறதெல்லாம் நமக்கு கன்ஃபார்மா தெரியாது. ஆனா அது நமக்கு தேவையே கிடையாது. ஏன்னா அந்த ஆடியோவில் இருக்கிற மேட்ரு 100% உண்மை. காளியம்மாளை காலி பண்றதுக்கு சீமான் திட்டம் தீட்டி இருக்கிறதுக்கெல்லாம் 100% வாய்ப்பு இருக்குது. இதுல ஒரு ரகசிய கூந்தலும் கிடையாது. ஊர் உலகத்துக்கே தெரிஞ்ச உண்மைதான். நாம ரொம்ப நாளா சொல்லிட்டு இருக்கிற விஷயம்தான். நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெளியில வந்தா முன்னாள் நாம் தமிழர் நிர்வாகிகள் நிறைய பேர் ஆல்ரெடி ஏகப்பட்ட தடவை வளைச்சு வளைச்சு சொன்ன உண்மைகள் தான் இது. சீமானுக்கு ஜெயிக்கிற ஐடியாவே கிடையாது. இரண்டாம் கட்ட, மூன்றாம் கட்ட, நான்காம் கட்ட தலைவர்கள்லாம் உருவாகிறத சீமான் சுத்தமா விரும்புறதே கிடையாது. நம்மளை மீறிடுவாங்க, நம்மளை மீறி வேற யாராவது ஃபேமஸ் ஆயிருவாங்கன்ற அந்த நினப்பு யார் மேலேயாவது சீமானுக்கு சின்னதா வந்தாலே முடிஞ்சு போச்சு, அவங்கள கட்டம் கட்டி காலி பண்ணிடுவாரு அப்படிங்கிறதெல்லாம் ஊர் உலகத்துக்கே தெரிஞ்ச ரகசியம்தான். ஆம குஞ்சுகளை தவிர நாட்டில் இருக்கிற அத்தனை பேர்த்துக்கு இது தெரிஞ்ச ஒரு நாரி போன சங்கதி தான் இது. இதுல அதிர்ச்சி கூந்தல் அடையிறதுக்கு என்ன இருக்குது? நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொன்ன மாதிரி சீமானுக்கு உண்மையிலேயே ஜெயிக்கிற ஐடியா இருந்திருந்தா, அவருக்கு ஜெயிச்சு இந்த நாட்டுக்கு நல்லது பண்ணணுங்கிற எண்ணம் உண்மையிலேயே இருந்திருந்தா விக்கிரவாண்டி பை எலெக்ஷன்ல அவர் நின்றுக்கணும். இல்லைன்னா அவர் கட்சியில அதிக ஓட்டு வாங்கினா காளியம்மாளை கூட்டிட்டு வந்து கேண்டிடேட்டா நிக்க வச்சிருக்கணும். மொத்த தம்பிகளையும் அங்க வர வச்சு முழு மூச்சா வேலை பார்த்துருக்கணும், உண்டா இல்லையான்னு பார்த்துருக்கணும். சீமானுக்கு அந்த ஐடியாவே கிடையாது. 10,000 ஓட்டுக்கு மேல வந்துடக்கூடாதுங்கிறதுல சீமான் படுகிளியரா இருந்திருக்கிறாரு. அதனாலதான் அட்ரஸ் இல்லாத அனாமுத்தான அபிநயாவை அங்க கேண்டிடேட்டா போட்டிருக்கிறாரு. இதுல என்ன ரகசிய கூந்தல் இருக்குது? அறிவில்லாத ஆம குஞ்சுகளுக்கு வேணும்னா இதெல்லாம் புரியாம இருக்கலாம், நமக்குமா. அப்புறம் கட்சிக்காக கஷ்டப்பட்டு உழைச்ச காளியம்மாவையே காலி பண்றதுக்கு அண்ணன் கட்டம் கட்டுறாரு அப்படின்னு பல பேர் காளியம்மா மேல கரிசனத்தை பொழிகிறாங்க. அவங்களுக்கெல்லாம் நான் சொல்றது என்னன்னா, பாஸ் கொஞ்சம் புரிஞ்சிக்க முயற்சி பண்ணுங்க. காளியம்மா ஒரு கடைஞ்செடுத்த சில்லற, சீமானுக்கு கொஞ்சமும் குறைவில்லாத ஒரு விஷ ஜந்து தான் இந்த காளியம்மா. அந்த கட்சியில் இருக்கிற சீமான், சாட்டை துரைமுருகன், இடும்பாவனம் கார்த்தி, ஃபர்கானா, ஹுமாயூனு, இந்த காளியக்கா, அபியக்கா அத்தனைகளும் கடைஞ்செடுத்த விஷங்கள் தான், கடைஞ்செடுத்த சல்லிகள் தான். அதுல அது நல்ல சல்லி, இது கெட்ட சல்லி, அது பெரிய சல்லி, இது பொடி சல்லின்னு பேசுறதுக்கெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. எல்லாமே சல்லிகள் தான். நாம் தமிழர் கட்சிக்குள்ள நடக்கிற சண்டையை நாம எப்படி பார்க்கணும்னா, நாய்க்கும் நாய்க்கும் சண்டை, பேய்க்கும் பேய்க்கும் சண்டை, நாய்க்கும் பேய்க்கும் சண்டை, பேய்க்கும் பிசாசுக்கும் சண்டை அப்படிங்கிற மாதிரி தான் பார்க்கணும். ஒரு பெரிய வெறிநாய் கூட்டம் அதுகளுக்குள்ளேயே அடிச்சுக்குது, கடிச்சுக்குது, இன்னும் என்னென்னமோ பண்ணிக்குது அப்படிங்கிற மாதிரி தான் நாம் அதை பார்க்கணுமே தவிர நாம் தமிழர் கட்சியில் இருக்கிற யாருக்குமே எந்த கரிசனமும் காட்டுறதுக்கு தேவையே கிடையாது. குறிப்பா இந்த காளியக்கா மேலையெல்லாம் யாராவது கரிசனம் காட்டினாங்கன்னா அவங்களையெல்லாம் என்ன சொல்றதுன்னே எனக்கு தெரியல. ஆயிரக்கணக்கான ஆமு குஞ்சுகள்ல அவங்களும் ஒருத்தர்னு அர்த்தம், அவ்வளவுதான். ரைட், இப்போ அந்த ஃபிகர் மேட்ருக்கு வர்றேன். அந்த ஆடியோவும் உண்மையிலேயே சீமான் பேசுனதா என்னன்னு நமக்கு தெரியாது, அது நமக்கு தேவையில்லை. ஏன்னா இதுலயும் அதுக்குள்ள இருக்கிற அந்த கருத்தை பத்தி தான் நாம பேச போறோம். அந்த கருத்து கடல்ல மூழ்கி தான் முத்தெடுக்க போறோம். எல்லாத்தையும் அவுத்து போட்டு, ஐ மீன் திறந்த மனதோட நான் அநியாயத்துக்கு நல்லவன்னு வெட்டி வேஷம் போடாம ஓரளவுக்கு யதார்த்தத்தை பேசினா, பிராக்டிக்கலா பேசினா அந்த ஆடியோவில் இருக்கிற அந்த கருத்துங்கிறத 100% உண்மைதான். ஏன்னா நித்தி மேல பொறாமப்படாதவன் ஆம்பளையாவே இருக்க முடியாது. நித்தி தன் பக்தைகளின் புடை சூழ பவனி வரும்போது அதை பார்த்து ஒருத்தனுக்கு பொறாம வரலன்னா அவனுக்கு எங்கேயோ எதுலையோ கோளாறு இருக்குதுன்னு அர்த்தம். அவன் இமீடியட்டா ஆஸ்பத்திரிக்கு போகணும்னு அர்த்தம். ஏன்னா நித்தி தன்னோட பக்தைகளை அப்படிதான் செலக்ட் பண்ணியிருப்பாப்ல. கிங்ஃபிஷர் காலண்டர் மாடல்களுக்குன்னு சில குவாலிஃபிகேஷன்ஸ் இருக்கும்ல, அந்த மாதிரி தான் நித்தியோட பக்தைகளும் பல குவாலிஃபிகேஷன்ஸ்க்கு அப்புறம் தான் அவங்க நித்தி பக்கத்திலேயே நிற்க முடியும். நித்தி அதன் மூலமா சொல்ல வர்றது என்னன்னா, சாகட்டுங்கிறான், எல்லாரும் பொறாமையில வெந்து சாகட்டுங்கிறான், அவன் பொறாமப்பட்டு அவனுக்குள்ளேயே புழுங்கி சாகட்டுங்கிறான். அப்படிங்கிற மோட்டிவ்ல தான் நித்தி தன்னுடைய பக்தைகளை பக்கத்துல வச்சுக்கிட்டே பவனி வருவாரு. இதுலயும் ஒரு ரகசியமும் இல்லை. நித்தியின் பக்கத்தில் இருக்கிற பக்தைகளுக்காகவே நித்திக்கு பக்தர்களா மாறின பல பேர் நம்ம ஊர்ல இருக்கிறானுங்க.
கொய்யால வாழ்றாயா மனுஷன், வாழ்ந்தா இப்படி வாழணுமியா அப்படின்னு பேசி பேசிய நித்திக்கு பக்தர்களா மாறின பல பேர் நம்ம ஊர்ல இருக்கிறானுங்க. இதெல்லாம் கொஞ்சம் ஏத்துக்கிறதுக்கு கஷ்டமா இருந்தாலும் இதுதான் பிராக்டிக்கலான உண்மை. திரும்பவும் சொல்றேன், நித்தி பக்தைகளின் புடை சூழ பவனி வரும்போது அதை பார்த்து பொறாமப்படாதவன் ஆம்பளையாவே இருக்க முடியாதுங்கிறேன். ஆக்சுவலா அதுல ஒன்றும் தப்பு கிடையாது. ஏன்னா அந்த பொறாமை தான் ஆணினத்தை இன்னும் உயிர் போட வச்சிருக்குது. வாழ்றீங்கடா, நானும் இந்த ஊர்ல தான்டா பிறந்தேன், இங்கே தான்டா இருக்கிறேன், பார்க்கறதுக்கு பளிச்சுன்னு தான்டா இருக்கிறேன், நமக்கு ஒன்றும் அமைய மாட்டேங்குது, உங்களுக்கு மட்டும் எங்கிருந்துடா கிடைக்குது, எங்க சாபமெல்லாம் உங்களை சும்மா விடாதடா, 90s கிட்ஸா பிறந்தது எங்கு தப்பாடா அப்படின்னு ஆணோட அந்த பெருமூச்சு தான் ஆணினத்தை இன்னும் அழியாம வச்சிருக்குது. ஆணோட அந்த பெருமூச்சு நின்னுச்சுன்னா அவ்வளவுதான், அத்தனை ஆம்பளைகளோட மூச்சு நின்று போச்சுன்னு அர்த்தம். இந்த உலகத்துல பெண்கள்லாம் அனாதைகள் ஆயிட்டாங்க, ஐ மீன் ஆண்களே இல்லாத அனாதைகள் ஆயிட்டாங்கன்னு அர்த்தம். ஸோ பெண்கள்லாம் அனாதையாகாம தடுக்கிறதுக்காகவாவது ஆண்களான நாமெல்லாம் அந்த பெருமூச்சை தொடர்ந்து விடுவான். சே வாழ்றாயா மனுஷன், வளைச்சு வளைச்சு வாழ்றாயா மனுஷன். மற்றபடி சீமான்லாம் ஒரு பட்டிமன்ற பேச்சாளர், அவ்வளவுதான். அதுலேயும் பட்டிமன்ற நடுவர் அளவுக்கு கூட சீமானுக்கு தகுதி கிடையாது. ஜஸ்ட் சீமான் ஒரு பட்டிமன்ற பேச்சாளர், அவ்வளவுதான். அதிகபட்சமாக சீமான ஒரு தலைமை பட்டிமன்ற பேச்சாளர்னு வேணும்னா வச்சுக்கலாம். இந்த சாட்டை ஓட்டையெல்லாம் இணை துணை பேச்சாளர்கள், அவ்வளவுதான். அதை தாண்டி சீமானுக்கு எதுலேயுமே ஒரு டீப்பான நாலேஜ் எல்லாம் கிடையாது. சீமான் இப்போதான் இப்படிங்கிறது கிடையாது. சீமான் அந்த காலத்தில் தீகா மேடைகளில் பெரியாரிசம் பேசிக்கிட்டு இருந்தார்ல, அப்பயுமே சீமானுக்கு பெரியாரிசத்தில் டீப்பான நாலேஜ் எல்லாம் ஒன்றும் கிடையாது. அப்பயும் சீமான் ஜஸ்ட் ஒரு மேடை பேச்சாளர், அவ்வளவுதான். பெரியாரிசத்தை ஆழமாக உள்வாங்கியோ பெரியாருடைய சமூக நீதி கருத்துக்கள் இருக்கிற நியாயங்களோ சீமானுக்கு அந்த அளவுக்கு டீப்பாலாம் ஒன்றும் தெரியாது. நான் மொழியால் தமிழன், இனத்தால் திராவிடன், ரத்தத்தால் கம்யூனிஸ்ட், உணர்வால் பெரியாரிஸ்ட்னு அண்ணன் அந்த காலத்தில் முழங்கினதெல்லாம் சும்மா உள்ளுலாய. அதுக்கெல்லாம் என்ன அர்த்தம்னு அண்ணனுக்கு அன்னைக்கு இல்லை இன்னைக்குமே தெரியாத. சீமானுக்கு வாயை வாடகைக்கு விடுறது தான் அன்னைக்கு இன்னைக்கு என்னைக்குமே பொழப்பு. அன்னைக்கு பெரியாரிஸ்ட்டுங்கிற பேர்ல தீகாவுக்கு அண்ணன் அவர் வாயை வாடகைக்கு விட்டுட்டு இருந்தாரு. இன்னைக்கு நாம் தமிழர் கட்சிங்கிற பேர்ல நாக்பூருக்கு வாயை வாடகைக்கு விட்டுட்டு இருக்கிறாரு, அவ்வளவுதான். அன்னைக்கும் அண்ணனுக்கு ஒன்றும் தெரியாது, இன்னைக்கும் ஒன்றும் தெரியாது. இதுக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா அண்ணனுடைய அந்த பீத்த பேச்சு இருக்குதுல்ல, குஜராத் மாநிலத்திலே நரேந்திர மோடி அவர்கள் அந்த மாநிலத்தை கடன் இல்லாத மாநிலமா மாத்தி அத்தனை கடனையும் அடைச்சு உலக வங்கியில 1.5 லட்சம் கோடியை டெபாசிட் பண்ணியிருக்கிறாரு அப்படின்னார்ல, அதுதான் சீமானோட அறிவை. சும்மா எதிர்த்தாப்புல உக்காந்து இருக்கிறவங்களை என்டர்டெயின் பண்றதுக்காக என்ன வேணும்னாலும் பேசலாம். அவங்களுக்கு எதிர்த்தாப்புல உக்காந்து இருக்கிறவங்க அறிவு தான் சீமானுக்கும். உலக வங்கினா என்ன, ஒரு மாநிலம்னா என்ன, அதனுடைய கடன்னா என்ன, ஒரு மாநிலம் போய் உலக வங்கியில எப்படி பணத்தை டெபாசிட் பண்ண முடியும் அப்படின்னு இத்துணூண்டு அதனை பத்தின ஒரு அடிப்படை புரிதல் இருக்கிற எவனுமே இப்படி பேச மாட்டான். சும்மா வாயை வாடகை கூடுறவனுங்க தான் என்ன வேணும்னாலும் பேசுவானுங்க, இப்படி வாய்க்கு வந்ததை அடிச்சு விடுவானுங்க. சீமான் ரேஞ்செல்லாம் அதுதான். உலக வங்கிங்கிறது உலகத்தையே கட்டுப்படுத்துகிற ஒரு அமைப்பு கிடையாது. உலகத்தை தன்னோட கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருக்கணும்னு அமெரிக்காக்காரன் உருவாக்கின ஒரு அமைப்பு. அதுக்கு பல வகையில் பணம் வருது. அதை அவங்க பல வகையில் பல நாட்டு அரசுகளுக்கு பல மாநில அரசுகளுக்கு கடனாக கொடுக்குறாங்க. அதுக்கு 1008 கண்டிஷனை போடுறாங்க. அதுக்கு ஒத்து வராதவங்களுக்கெல்லாம் அவங்க கடன் கொடுக்கறது இல்லைன்னு. உலக வங்கிங்கிறது அது கதையே வேற, அதோடைய பஞ்சாயத்தே வேற. உலக வங்கிக்கு போட்டியா சைனாக்காரன் தலைமையில் ஏடிபி ஏசியன் டெவலப்மெண்ட் பேங்க்னு ஒன்று ஆரம்பிச்சு அவங்களும் அதே வேலையை தான் செய்கிறாங்க. அங்கே நடக்கிற அதே பித்தலாட்டங்கள் தான் இங்கேயும் நடக்குதுன்னு அதெல்லாம் கதையே வேற. உலக வங்கியை கொண்டு வந்த குஜராத் மாநிலத்தில் இருக்கிற நரேந்திர மோடியோட கனெக்ட் பண்றதுக்கெல்லாம் சீமானால மட்டும்தான் முடியும். சீமான் பேசுறது எல்லாமே இப்படிதான். ஆமை குஞ்சுகள்லாம் புரிஞ்சிக்க முயற்சி பண்ணுங்க. நீங்க ஒரு பட்டிமன்றத்தை ஒரு பட்டிமன்ற அரங்கத்துக்குள்ள போய் கேட்குறீங்க, அதையெல்லாம் என்ன சீரியஸா எடுத்துக்கிட்டு அதையெல்லாம் அரசியல்னு நம்பிக்கிட்டா திரியுறீங்க. அத்தோட அந்த அரங்கத்தை விட்டு வெளியே வந்ததோட அந்த பட்டிமன்ற பேச்சை மறந்துட்டு அடுத்த வேலை பார்க்குறீங்கல்ல, அவ்வளவுதான். சீமானோட பேச்சுங்கிறது அவ்வளவுதான். சீமான் பேசுறதெல்லாம் அரசியல். சீமான்ட்டு அத்தனைக்கும் தீர்வு இருக்குது. சீமானோட நாம் தமிழர் கட்சி தான் தமிழ்நாட்டையே காப்பாற்ற போகுது அப்படின்லாம் நம்புனீங்கன்னா அது அப்பாவித்தனத்தோட உச்சம், உங்களோட அறியாமையோட உச்சம். அவ்வளவுதான். அதுக்கு மேல சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை. இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.